அருப்புக்கோட்டை ரோடு டிவிஆர் நகரில் கிருஷ்ணமால் ராமசுபையர் சிபிஎஸ்இ பள்ளி வளாகத்தில் கார்னிவல் கோலாகலமாக நடைபெற்றது பள்ளி முதல்வர் சூரிய பிரபா வரவேற்றார் பள்ளியின் செயலாளர் டாக்டர் எல் ராமசுப்பு குத்துவிளக்கேற்றி விழாவை துவக்கி வைத்தார் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்களுக்கான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன பெற்றோர்களுக்கு ஓவியம் மற்றும் மில்லட் ராணி போட்டிகள் நடந்தன என் பேர் ரித்திகா ஸ்ரீ நான் கேஆர்எஸ் ஸ்கூலில் படிக்கிறேன் நாங்கள் எப்பயுமே வந்துட்டு கிளாஸில் படிப்பேன்னு இருந்தோம் ஆனால் இன்றைக்கி வந்துட்டு கார்னிவல் டேன்னு எங்கள் கிளாஸ் எங்கள் அதே கேம்பஸில் வந்துட்டு கொண்டாடினாங்க நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் அதே மாதிரி எங்கள் பேரண்ட்ஸும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க எங்கள் பேரண்ட்ஸ்க்கு நிறைய காம்படிஷன் அதே மாதிரி எங்களுக்கும் நிறையா காம்படிஷன் இருந்துச்சு இங்கே நிறையா கேம்ஸ் வாட்டர் ரோலர் இருந்துச்சு ஜம்பிங் ஜம்பிங் பேக் மாதிரி இருந்துச்சு அப்புறம் புல் ரைடு இருந்துச்சு அந்த மாதிரி நிறைய கேம் இருந்துச்சு நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் எங்கள் அண்ணனும் எங்கள் அண்ணன் பேர் அனுகுமார் இதே ஸ்கூலில் தான் படித்தான் இப்போ வந்துட்டு அவன் டாக்டர் எம் எம்டி டாக்டராக இருக்கான் பார்ட் டைம் ஜாப்பாக அப்போலோ ஹாஸ்பிட்டலில் பெங்களூரில் வேலை பார்க்குறான் பெற்றோர்கள் வீட்டில் தயார் செய்து எடுத்து வந்த சிறு தானியங்களில் பல்வேறு உணவுகளை காட்சிப்படுத்தினர் அதை உணவுகளை நிபுணர்கள் தேர்வு செய்தனர் சிறந்த படைப்புகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன என்னோட பொண்ணு நயன சாரணி தேர்ட் ஸ்டாண்டர்ட் வி செக்ஷன் கேஆர்எஸ் ஸ்கூலில் படிக்கிறாங்க இன்றைக்கி கார்னிவல் டே ஃபங்க்ஷன் நடந்துச்சு நிறைய பேரண்ட்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க இந்த உலகத்திலே ரொம்ப சிறந்த இது வந்து மலலை பருவம்தான் அந்த மழலை பருவத்தை மறுபடியும் எல்லாருமே ரொம்ப நல்லா ரசித்தாங்க எல்லாருமே நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க நான் நானும் பார்ட்டிசிபேட் பண்ணேன் நான் டான்ஸு பாப்பா கூட சேர்ந்து பண்ணோம் பா பாட்டு பாடணும் அப்புறம் ஃபேஷன் பெரைட் நடந்துச்சு ரொம்ப நல்ல கேம்ஸ்லாம் நிறைய பண்ணாங்க நிறைய குழந்தைங்கள்லாம் கண்ட பார்ட்டிசிபேட் பண்ணாங்க பேரண்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு குழந்தைங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ கேஆர்எஸ் பள்ளி வளாகத்தில் மாணவ மாணவிகள் விளையாடி மகிழ்ந்திட வாட்டர் போட் காற்றடைத்த பலூன் உடைத்தல் பொம்மை காலை மாட்டினை அடக்குதல் சுற்றி வரும் ட்ரெயின் ஃபன் சிட்டி ஒட்டக சவாரி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு உபகரணங்களை பயன்படுத்தி விளையாடி மகிழ்ந்தனர் நான் மிஸ்ஸஸ் பிருந்தா நான் டாக்டராக இருக்கேன் நான் இந்த ஸ்கூலில் தான் டென்த் வரைக்கும் படித்தேன் என்னோட பையன் இப்போ இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறான் இன்னைக்கு ஒரு கார்னிவல் ஃபெஸ்டிவலுக்காக வந்திருக்கும் நிறைய பா காம்படிஷன்ஸ் இருந்தது அதாவது எப்படி ஸ்டூடெண்ட்ஸை என்கரேஜ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி பேரண்ட்ஸையும் என்கரேஜ் பண்ணுற விதமாக இந்த காம்படிஷன் இருந்தது நாங்கள் எல்லாமே எங் எங் எங்களை பார்த்து எங்கள் எங்கள் குழந்தைங்க பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக அவங்க அவங்கள மோட்டிவேட் பண்ணுறதுக்காக நாங்களும் வந்து நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணோம் எல்லாருமே ரொம்ப ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க எல்லா பேரண்ட்ஸுமே ரொம்ப ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க எங்களுக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் போஸ்டர் மாதிரி இருந்தது வருஷ வருஷம் இதே மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணுறேன் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த டே வந்து போனதே தெரியல ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப ஹாப்பியாக போச்சு எல்லா பேரண்ட்ஸையும் ஒரே டைமில் மீட் பண்ணது இங்கேருந்த கேம்ஸு எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஹாப்பியாகவும் ஜாய்ஃபுல்லாகவும் இருந்தது விழா ஏற்பாடுகளை கே ஆர் எஸ் சிபிஎஸ்இ பள்ளி ஆசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர் பள்ளியில் நடந்த கார்னிவல் விழாவில் பங்கேற்ற மகிழ்ச்சியுடன் மாணவர்கள் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் நிறைவு பெற்றனர்